வணக்கம், welcome to Tenkasi Properties. நம்ம இந்த வீடியோவில் நம்ம தென்காசி குத்துக்கல் வலசையில் மூணு புள்ளி ஜீரோ மூணு சென்ட் லேண்ட் ஏரியாவில் ஆயிரத்தி நூற்றம்பது சதுரடியில் வடக்க பார்க்க கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி சேல்ஸுக்கு ரெடியாக வந்திருக்கிற வீட்டோட ஃபுல் வீடியோ பார்க்க போகிறோம். தென்காசியில் நீங்கள் ஒரு ப்ராப்பர்ட்டி தேடுறீங்க, ஒரு வீடு வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடு உங்களுக்கு சூட்டபுளாக இருக்குங்க. இந்த வீடு நம்ம ஐடி முக்கு ரவுண்டான்லேருந்து மதுரை போகிற ரோட்டில் ஹாட்ஸ்பாட் ஹோட்டல் சுலைமான் ஹாஸ்பிட்டலுக்கு ரொம்ப பக்கத்தில் அமைஞ்சிருக்குது. ஒரு சூப்பரான ரெசிடென்சியல் ஏரியாவில் சூப்பர் வீடு வடக்க பார்க்க இந்த வீடு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. வீட்டோட பார்க்கிங் சைஸ் பன்னிரெண்டுக்கு பதிமூணுங்கிற சைஸ்லையும் ஹாலோட சைஸ் பதினொன்றுக்கு பதினாறுங்கிற சைஸ்லையும் அமைச்சு கொடுத்துருக்காங்க. ரெண்டு பெட்ரூம் ஒரு ஹால் கிச்சனோட இந்த வீடு வடக்க பார்க்க கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. வீட்டோட ஃப்ளோரிங் டைல்ஸ் போட்டு ஃபினிஷ் பண்ணி கொடுத்துருக்காங்க. வீட்டோட மெயின் டோர் டீ குட்டில் அமைச்சிருக்காங்க. இந்த ப்ராப்பர்ட்டி வாங்குறதுக்கு உங்களுக்கு லோன் அவைலபிள் இருக்குது. நீங்கள் லோன் அரேஞ்ச் பண்ணி இந்த வீடு வாங்கிக்கலாம். வீட்டோட மொத்த சதுரடி ஆயிரத்தி நூற்றம்பது சதுரடி. ஃபஸ்ட்டு பெட்ரூமோட சைஸ் பதிமூணுக்கு பன்னிரெண்டுங்கிற சைஸில் அமைச்சிருக்காங்க. இந்த ப்ராப்பர்ட்டியோட பக்கத்துலேயே ஸ்பெக்ட்ரம்னு ஒரு மெட்ரிகுலேஷன் ஸ்கூல் இருக்குது. Hotspot hotel, Sulaiman hospital, Saravana cafe, அப்புறம் எஸ்பி ஆஃபீஸ். இப்போ டெம்பரரி எஸ்பி ஆஃபீஸும் இது பக்கத்துலேயே தான் அமைஞ்சிருக்குது. ஒரு நல்ல ஏரியாவில் ஒரு சூப்பர் ப்ராப்பர்ட்டி. ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்குறோன்னா அது பக்கத்தில் என்னென்ன ஸ்பெசிலிட்டி இருக்கோ அதை பொறுத்து அந்த ப்ராப்பர்ட்டியோட ரேட் டீடைல் எல்லாமே அதிகமாகும். ஸோ இந்த ப்ராப்பர்ட்டி பக்கத்தில் எல்லாமே எல்லா ஸ்பெசிலிட்டியுமே பக்கத்தில் அமைஞ்சிருக்குது. சூப்பரான ஏரியாவில் சூப்பர் ப்ராப்பர்ட்டி. இந்த பெட்ரூமோட சைஸ் பதிமூணுக்கு பன்னெண்டுங்கிற சைஸில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. தென்காசியில் உங்களுக்கு எதுவும் ப்ராப்பர்ட்டி வாங்கணும் சேல் பண்ண நினச்சிங்கன்னா கால் பண்ணுங்கள். நம்ம சேனல் மூலமாக உங்கள் ப்ராப்பர்ட்டியை ப்ரமோட் பண்ணி சேல் பண்ணி தரோம். எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ ஏர்லியாக உங்கள் ப்ராப்பர்ட்டியை நாங்கள் சேல் பண்ணி தரோம். அதே மாதிரி Tenkasi Districtல உங்களுக்கு எதுவும் ப்ராப்பர்ட்டி வாங்கணும்னு நினச்சிங்கன்னா எங்களுக்கு கால் பண்ணுங்கள். உங்களோட பட்ஜெட், உங்களோட ரிக்யர்மெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நல்ல ப்ராப்பர்ட்டியை சூஸ் பண்ணி உங்களுக்கு நாங்கள் வாங்கி தரோம். ஃபுல்லாக கைட் பண்ணுறோம். ஏ டு செட். லீகல் வாங்குறதுக்கும் நம்மக்கிட்ட நல்ல லாயர் இருக்காங்க. ஸோ டாக்குமெண்ட் ரைட்டருமே நல்ல டாக்குமெண்ட் ரைட்டர் இருக்காங்க. ஸோ நம்மளோட க்ரோத் நல்லா போயிட்டுருக்க ரீசன் நம்மளுக்கு பின்னாடி சப்போர்ட் நல்லாவே இருக்குது. நிறைய ப்ராப்பர்ட்டி ஜென்யூனாக பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த ப்ராப்பர்ட்டியும் உங்களுக்கு ஜென்யூனாக வாங்கி தரோம். இது போல் நிறைய ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு சூப்பராக வாங்கி தரோம். இந்த ப்ராப்பர்ட்டி வாங்கணும்னு நினச்சிங்கன்னா கால் பண்ணுங்கள். டிஸ்பிளேல இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். வேறு எதாவது டீட்டெயில்ஸ் வேணும்னா எங்களுக்கு கால் பண்ணுங்கள். Thank you thank you for வாட்சிங்.